இன்றைக்கி டூருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு கெட்டு போகாமல் இருக்க மாதிரி ஒரு சட்னி எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடைச்சட்டியில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், மூணு பல்லாரி வெங்காயம், ஆறு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு பதினஞ்சு தக்காளி போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சோண்டு புளி சேர்த்து இதை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் என்ன, நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சு. கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச சட்னி எடுத்துகிட்டு நம்ம டூருக்கு கிளம்ப வேண்டியதான். நாங்கள் நைட்டே இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் லஞ்ச் எப்படி கெட்டு போகாமல் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற வீடியோவை அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.